வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாட்டுடைய பாராளுமன்றத்தில் ஈராக் கவர்மெண்ட் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஒரு மசோதாவை வந்து முன்மொழிகிறாங்க. ரொம்ப கேவலமான ஒரு மசோதா. அந்த மசோதாவை முன்மொழிகிறாங்க. அதற்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்து இப்போ போராட்டத்தில் களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அப்படி என்ன மசோதா முன்மொழியப்பட்டிருக்கு அப்படின்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய பெண்களுடைய திருமண வயது இருக்கு பார்த்தீங்களா, பெண்களுடைய திருமண வயதை 9ஆக குறைக்கக்கூடிய சட்ட மசோதாமா அதை வந்து பார்லிமெண்ட்ல முன்மொழியப்பட்டிருக்கு. இதுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆண்களுக்கு 15 வயசு ஆனாலோ பெண்களுக்கு 9 வயசு ஆனாலோ அவங்கள திருமணம் செய்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மசோதாவில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு தான் கடும் எதிர்ப்பு. ஈராக்கில் இருந்து மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இப்போ கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் அந்த சட்ட மசோதாவில் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு, இப்போ ஃபேமிலிக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு விவாகரத்து, வாரிசுரிமை, குழந்தை பாதுகாப்பு, இது மாதிரியான ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒன்று கோர்ட்டுக்கு போகலாம், இல்லை அப்படின்னா மத போதகர் இருக்காரு பார்த்தீங்களா, மத போதகர்கிட்ட போகலாம், நீதி வேண்டி கோர்ட்டுக்கு போகலாம், இல்லை மத போதகர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் அந்த மசோதாவில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மத போதகர் அவர்கள் ஃபேமிலி இஷ்யூக்குள்ளே வந்தால் இன்னும் தேவையில்லாத பிரச்சனைகள் தான் உருவாகும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. கேவலமான ஒரு மசோதா ஈராக் பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, udhayanithi stalin அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, udhayanithi stalin அவர்களுக்கு ஆகஸ்ட் 19ஆம் தேதி துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு திமுக மினிஸ்டர் ராஜகண்டப்பன் அவர்கள் நேற்று ஸ்டேஜில் வந்து பேசினாரு. அந்த டாபிக் தான் பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிற அந்த கோரிக்கை வந்து வலுத்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, வலுத்திருக்கு ஆனா பழுக்கலை இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு, பதில் கொடுத்திருந்தாரு. இப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக மினிஸ்டர் ஆகஸ்ட் 19 சொல்றாரு, இப்ப மட்டும் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வலுத்துருச்சா? இது திமுகவுடைய ஒரு டிராமா. அவங்களா ஒரு பத்திரிகையாளரை வந்து இது மாதிரி கேட்க வச்சு மக்கள்லாம் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கட்டமைக்கிறதுக்காக இப்படி வந்து ஒரு பத்திரிகையாளரை வச்சு கேட்க வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரியே udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. மேலும் பாஜகவினர் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவனிச்சிங்களா அமைச்சர் சொன்ன அந்த டேட்டை கவனிச்சிங்களா? ஆகஸ்ட் 19. ஆகஸ்ட் 19 என்ன நாள்? ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆவணி அவிட்டத்தில் துணை முதலமைச்சர் பதவி வந்து udhayanithi stalin அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கு. எதுக்கெடுத்தாலும் பகுத்தறிவு பகுத்தறிவு அப்படின்னு பேசுவாங்க திமுக. அவங்க ஏதாவது மனு வந்து தாக்கல் பண்ண போறாங்க, வேட்பு மனு தாக்கல் பண்ண போறாங்க அப்படின்னா கரெக்டாக நல்ல நேரத்தில் தான் வேட்பு மனு தாக்கல் பண்ணுவாங்க. பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக நல்ல நேரத்தில் தான், நல்ல நாளில் தான் பதவி பிரமாணம் எடுத்துக்குவாங்க.
அதே மாதிரி அந்த வரிசையில் ஆவணி அவிட்டத்தில் udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது திமுகவுடைய பகுத்தறிவை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கடுமையாக விமர்சனம் பண்ண இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. திமுகவினர் அமைச்சர் ஸ்டேஜில் பேசினாரு, இன்னும் அபிஷியலாக இந்த ஸ்டேட்மெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்க இந்த ஒரு பஞ்சாயத்தை பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தமிழக முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்காரு. அது என்னப்பா தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னா, இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்பாக புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 6வதுல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சு இல்ல அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போறாங்க பார்த்தீங்களா மாணவிகள், அவங்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் அப்படிங்கிறதான் புதுமை பெண் திட்டம். அதே மாதிரி 6வதுல இருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சு இல்ல அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போகக்கூடிய மாணவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கும் 1000 ரூபாய் மாதம் மாதம் அப்படிங்கிறதான் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. அந்த திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இப்போ இந்த விவகாரம் குறித்தும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டிபேட் நடக்குது. எதிர்கட்சிகள் அதிமுக பாஜகலாம் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இந்த திட்டத்தை வரவேற்கிறோம், தமிழ் புதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம்லாம் ஓகே வரவேற்கிறோம், ஆனா முன்னாடியெல்லாம் +1 +2 ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் லேப்டாப் வந்து கொடுத்துச்சு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அந்த லேப்டாப் கொடுக்கக்கூடிய திட்டமே ஸ்டாப் ஆயிருச்சு. அப்போ ஆல்ரெடியே நல்லா இருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக லேப்டாப் வந்து இருந்துச்சு அவங்க படிக்கிறதுக்கெல்லாம். அதை ஸ்டாப் பண்ணிட்டு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது வந்து முரண்பாடாக இருக்குது. ஏன் ஒரு திட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டு இன்னொரு திட்டத்தை வந்து அதுக்கு பதிலாக இன்னொரு திட்டத்தை எதுக்காக கொடுக்குறீங்க? அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு சரி லேப்டாப்பும் கொடுத்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த 1000 ரூபாய் திட்டத்தையும் கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. ஸோ எப்போ வந்து மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.